ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து சூப்பரான ஒரு hairpack தான் பார்க்க போகிறோம். இந்த hairpack பார்த்திங்கன்னா வந்து முடி வந்து நல்லா க்ரோத் ஆகும், ஹேர் க்ரோத்துக்கும் Dandruff இருந்தாலும் அதுவும் ரிமூவ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ வந்து இந்த hairpack எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்கணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hairpack பார்த்திங்கன்னா நம்ம வாரத்தில் ஒரு 2 முறை யூஸ் பண்ணலாம். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா தயிர் பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். கத்தாழை ஒரு கொத்து கருகாப்பில், 2 துண்டு பார்த்திங்கன்னா தேங்காய், இஞ்சி ஒரு துண்டு, லெமனு, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 8-9 சின்ன வெங்காயம். இப்போ இதையெல்லாம் வந்து நல்லா வந்து ஒரு மிக்சி ஜாரில் 1 by 1 போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. லெமனை தோலோடவே போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். இஞ்சி வந்து தோல் நீக்கிட்டு துண்டு துண்டாக வந்து இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 8-9 பல் சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்திக்கங்க. கருகாப்பில் பாருங்கள், ஒரு கொத்து கருகாப்பில் சேர்த்திக்கங்க. இதில் வந்து முருங்கைக்கீரை இருந்தாலும் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை வந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இது மட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம் கத்தாழையில் பார்த்திங்கன்னா இந்த முள்ளுகளை எல்லாம் வந்து நம்ம நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவி எடுத்துகிட்டு அதுக்குள்ளே இருக்கிற ஜெல்லு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மஞ்சள் கலரில் வந்து ஒரு வரும் ஒரு லிக்யூடு மாதிரி, அது வந்து ரிமூவ் ஆனதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கத்தாழை ஜெல்லு வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து பிப்பாகும். இப்போ தேங்காய் சேர்த்திக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் வந்து நம்ம வந்து பேக் போடையில் வந்து முடி நல்லா சைனிங்காக இருக்கும். இதில் போட்டிருக்கிற எல்லாமே வந்து முடி க்ரோத்துக்கும் ஷைனிங்க்கும், Dandruff இருந்தாலும் வந்து அதுவும் ரிமூவ் ஆகும். இப்போ வந்து இதை நல்லா வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாலுகளை மட்டும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த சக்கை வந்து வேண்டாம், நம்ம பால் மட்டும் புழிஞ்சு எடுத்தால் தான் வந்து நம்ம நல்லா வந்து அந்த வேர்க்காலில் வந்து படுற மாதிரி வந்து போட முடியும். தண்ணியே சேர்க்க வேண்டியதில்லை. இதில் தண்ணி அந்த லெமனில் இருக்கிற ஜூஸு, கத்தாழையில் இருக்கிற ஜூஸு இதுவே போதுமானது. தயிர் இதுவே போதுமானது. அதனால் தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காட்டன் துணி இருந்தாலும் சரி, இல்லை காட்டன் இருந்தாலும் சரி, அதில் நல்லா வந்து இந்த லிக்யூடை நனைச்சி நீங்கள் வந்து சேர்த்திக்கங்க. நல்லா எல்லா வேர்க்காலில் படுற அளவுக்கு தேய்ச்சிட்டு பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக ஒரு கொண்டை போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 20 நிமிஷம் நம்ம விட்டுட்டு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஹேரை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணியிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.